Madhampatty Rangaraj அவங்க பர்சனல் லைஃப்பில் சில பிரச்சனைகள் போயிட்டுருக்க இந்த சூழ்நிலையில் அவர் தன்னோட மனைவியோட மேரேஜில் கலந்துருக்காரு. பலரோட கவனத்தையும் பெற்றிருக்கு. முன்னாடி அவர் Madhampatty Rangaraj அவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் டிவோர்ஸ் ஆயிருச்சு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அவர் ஜாய் கிறிஸ்டலாவை ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்காரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ஜாய் கிறிஸ்டலா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி பல சர்ச்சையான விஷயங்கள் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருந்துச்சு. மேலும் ஜாய் கிறிஸ்டலாவும் Madhampatty Rangaraj தான் தன்னோட கணவர், இப்போ நான் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நாங்கள் ரெண்டு பேருமே பேரண்ட்ஸ் ஆகிட்டோம், சீக்கிரமாக எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு மேரேஜ் ஆகி மாலையும் கழுத்துமா இருக்க மாதிரியான இமேஜஸும் நிறைய இமேஜஸ் இந்த மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் Madhampatty ரங்கராஜோட ஒய்ஃப் ஸ்ருதி ரங்கராஜ், நான் மட்டும்தான் அவரோட ஒய்ஃப், வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டு பேருமே அவங்களோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்த இந்த சூழ்நிலையில Madhampatty Rangaraj அவரு சைலண்டாக தான் இருந்தார், எதுவுமே பேசாம. இவ்வளோ நாளுக்கு அப்புறமா Madhampatty ரங்கராஜோட ஒய்ஃப் அவங்க ஸ்ருதி ரங்கராஜோட ஒரு மேரேஜ் ஈவெண்ட்ல கலந்துட்டு இருந்திருக்காரு. Madhampatty Rangaraj அவங்க ஒய்ஃபோட கலந்துட்டு இருக்க ஈவெண்ட்டு கொங்கு மண்டலத்திலேயே மிக பிரம்மாண்டமான தம்பதியோட நூற்றாண்டு நிறைவு விழா. அவரோட வயசுல ஆயிரம் பௌர்ணமிகளை கடந்த விழா தான் இந்த பாரம்பரியமான விழா. இந்த விழாவுக்கு Madhampatty Rangaraj முதல் மனைவியோட கலந்துட்டு இருந்திருக்காரு. ஏற்கனவே Madhampatty Rangaraj அவரோட ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லப்படுற ஜாய் கிறிஸ்டெல்லா கூட ஒரு பல ஈவெண்ட்டை அட்டன் பண்ணியிருந்தாலும் இந்த பாரம்பரியமான விழாவுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வரல. மேலும் அவங்க செவன் மந்த்தாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால கூட காரணமாக இருக்கலாம். ஸ்ருதி ரங்கராஜ் கூட இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாலும் கூட அவங்க ஃபேஸில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அவங்க ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. Madhampatty Rangaraj அவரோட முகத்தை பார்க்க கூட இல்லை. ரெண்டு பேருமே அவங்க முகத்தை கூட பார்த்து சிரிக்க கூட செய்யல. மேலும் மேலும் ஸ்ருதியோட முகத்தில் அவ்வளோ சோகம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இன்னும் டைவர்ஸ் ஆகலை அப்படின்றது மாதிரி தான் இருக்குது. இப்போ வரலுமே அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒய்ஃப் ஆஃப் மாதம்பட்டி அப்படின்ற கேப்ஷனை இன்னும் மாற்றாம தான் இருக்காங்க. மேலும் இந்த பிரச்சனையில் அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஏதோ ஒரு ப்ராப்ளம்ன்றது மட்டும் தெரிய வருது. இதுக்கு மேலே Madhampatty ரங்கராஜும் ஸ்ருதியும் இதை பற்றி ஓப்பன் அப் பண்ணி பேசினாதான் வந்து என்ன உண்மைன்றது தெரிய வரும்.
சினியை பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Cine Talks Dairy subscribe பண்ணிக்கோங்க.